அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்பதை கண்டுகொள்ளக்கூடிய வகையில் 10ஆம் தேதி முதல் இந்த வாரம் எப்படி அமைய போகிறது, அவரை கண்டுகொள்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றங்களும் வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் 9இல் குரு, 6இல் சனி மற்றும் லாபத்தில் கேது என கிரகநிலைகளின் அமைப்பு அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் 12 ராசியில் முதன்மையான நற்பலன்களையும் வளர்ச்சியையும் பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேளையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கிக் கொள்ள வேண்டும், உங்களை வேலையை விட்டு துரத்திவிட வேண்டும், உங்களுடைய தொழில் ரீதியாக நஷ்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும், உங்களுடைய கதையை எடுத்துக்கொள்ள வேண்டும், உங்களுடைய திறமையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என பலர் சதி செய்தாலும் கூட அதிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் உங்களது மர்ம நபர் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை விலக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழலை குரு பகவான், ராசியின் அதிபதியான சுக்கிரன், சனி, கேது போன்ற கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வேளையில் சாதகமற்ற சூழலை செவ்வாய் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் ஏற்படுத்துவதால் சற்று கவனத்துடன் இருந்தால் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கான முதன்மையான வாய்ப்பும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான மாற்றத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உறுதியாக கிடைக்கிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருடைய வாழ்வில் பெரிய அளவில் முன்னேற்றமோ வளர்ச்சியோ கிடைப்பதில்லை. எந்த ஒரு பணியை செய்தாலும் தோல்வியும் தடைதாமதமும் ஏமாற்றமும் என பல்வேறு வகையான நெருக்கடிகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் எந்த ஒரு காரியத்தை செய்ய முயற்சி செய்தாலும் அதில் தோல்வி அடைவதால் அவருடைய வாழ்வில் எதிர்மறையான சிந்தனை என்பது அதிகரிக்கிறது. எனவே அவருடைய எண்ணங்கள் அனைத்தும் எதிர்மறையான சிந்தனையாக நிரம்புகிறது. உதாரணமாக நாம் ஒரு மின்விசிறியின் அடியில் அமர்ந்தால் என்ன நினைப்போம்? மின்விசிறி வேகமாக ஓடினால் நல்ல காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் மின்விசிறி வேகமாக ஓடும்போது சுழன்று தலையில் விழுந்து விடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனை அவருக்கு தோன்றுகிறது. அதே போன்று மரத்தடியில் உட்கார்ந்து அமர்ந்து தூய காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் அந்த மரக்கிளை முறிந்து தலையில் விழுந்துடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனையுடன் இருக்கிறார். இதனாலே பல பிரச்சனைகளை அவர் சந்திக்கிறாருங்க. இந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று ஒரு முனிவர் ஒருவரை சந்திக்கிறார். முனிவரிடம் தன் பிரச்சனைகள் அனைத்தையும் தெரிவிக்கிறாருங்க. அந்த நபர் தெரிவித்ததற்கு பிறகு முனிவரிடம் அதற்கான தீர்வு கேட்கிறார். இவர் சொல்லக்கூடிய அனைத்தையும் முனிவர் பொறுமையாக கேட்டறிந்ததற்கு பிறகு நாம் எந்த சூழலில் அமர்ந்திருக்கிறோம் என்று பார்க்க சொல்கிறார். அப்படி பார்க்கும்போது 4 திசையிலும் விவசாய பணிகள் நடைபெறுகின்றன. ஒரு சைடு காய்கறி தோட்டம், மற்றொரு புறம் பார்த்தோம் என்றால் நெல் விளைகிறது, மற்றொரு புறம் கரும்பங்கொல்லை கம்மங்கொல்லை என விவசாயம் செழிப்பாக இருக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறோம் என்று அவர் சொல்கிறாருங்க. உடனடியே அடுத்தத கடமை என்ன சொல்கிறார் என்றால், அனைத்து பகுதியிலும் உற்றுப்பார், அங்கு சோளக்காட்டு பொம்மை அனைத்து பகுதியிலும் வைக்கப்பட்டிருக்கிறது, அதன் காரணம் என்ன என்று முனிவர் அந்த நபரை பார்த்து கேட்க அந்த நபர் சொல்கிறார், சோளக்காட்டு பொம்மை இருப்பதால் விலங்குகளும் பறவைகளும் இங்கு வராது, யாரோ இருக்கிறார்கள் என்று நினைத்து வராததால் நாம் மிக பெரிய அளவில் மகசூலை ஈட்ட முடியும் என்று சொல்கிறாருங்க. அப்போது முனிவர் அவரை பார்த்து, அந்த பொம்மைக்கு தான் உயிர் இல்லையே, அசையாதே, அப்படி இருக்கும்போது விலங்குகள் ஏன் இங்கு வர தயக்கம் காட்டுகிறது என்று கேட்கிறாருங்க. அப்போது அவர் சொல்கிறார், நம்மளை போல் விலங்குகளுக்கு பகுத்தறிவு அறியக்கூடிய சிந்தனை என்பது இல்லை, அதனால் விலங்குகளுடைய மனநிலையில் அங்கு யாரோ இருக்கிறார்கள் என்ற எண்ணம் மட்டும்தான் தோன்றும், அதனால் இங்கு வருவதை அந்த விலங்குகள் தவிர்த்துவிடும் என்று அவர் பதில் சொல்ல, நீ கேட்ட கேள்விக்கு நீயே விடை அளித்து விட்டாய் என்று சொல்கிறாருங்க அந்த முனிவர். அப்போதுதான் அவருக்கு புரிகிறது, விலங்குகளுக்கு பறவைகளுக்கு பகுத்தறிவு இல்லை என்றாலும் மனிதர்களாகிய நமக்கு சரியது தவறுது என்பதை உணர்ந்து நேர்வழியில் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுகிறார். அது மட்டுமல்லாது அந்த வேளையில் முனிவர் சொல்கிறார், இந்த அகில ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலும் நன்மை என்ற ஒன்று இருந்தால் அதற்கு நேர் எதிராக தீமை என்ற ஒன்று இருக்கும். விதிவிலக்காக தான் சில விஷயங்கள் இருக்கும், ஆனால் பெரும்பாலானவை அதற்கு இணையான பலம் கொண்டதாக இருக்கும். உதாரணமாக நல்லது என்று ஒன்று இருந்தால் கெட்டது என்ற ஒன்று இருக்கும். இந்த இரண்டு சொற்களுக்குமே 4 எழுத்துதான் சமமான பலம் கொண்டது. மேடு என்ற ஒன்று இருந்தால் குழி என்ற ஒன்று இருக்கும். இந்த இரண்டு சொற்களுக்கும் 2 எழுத்துதான் சமபலம் பொருந்தியது. உயரம் என்ற ஒன்று இருந்தால் பள்ளம் என்ற ஒன்று இருக்கும். இந்த இரண்டு சொற்களுக்கும் 4 எழுத்துதான். இது தமிழில் மட்டுமல்ல, ஆங்கிலத்திலும் இதுபோன்று பாசிட்டிவ் என்ற ஒரு சொல் இருந்தால் நெகட்டிவ் என்ற ஒரு எதிர்மறையான சொல் இருக்கும். இரண்டுக்கும் 8 எழுத்துதான் சமமான பலம் பொருந்தியதாக தான் அமைந்திருக்கும். இது தற்செயலாக அமைந்த ஒன்று கிடையாது. இது நிச்சயமாக நன்மை தீமையை உணர்த்துவதற்காக கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்று சொல்கிறாருங்க. அது மட்டுமல்லாது நன்மை தீமை என்ற இரண்டு எழுத்துக்களை பார்க்கும்போது, இரண்டு வார்த்தைகளை பார்க்கும்போது நன்மைக்கு 3 எழுத்தும் தீமைக்கு 2 எழுத்தும் இருக்கிறது. நல்ல விஷயத்திற்கு சற்று கூடுதலாகவும் வலு கொடுக்கப்படுகிறது. எனவே அதை நாம் புரிந்து ஏற்றுக்கொள்வது நம்மளது கையில் தான் இருக்கிறது என்ற அந்த விஷயத்தை அந்த முனிவர் அவரிடம் சொல்கிறார். அது மட்டுமல்லாது நாம் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது அது பற்றிய திட்டங்களையும் சிந்தனைகளையும் யோசிக்கலாம். ஆனால் அதீத சிந்தனை அதை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்காது. ஏனென்றால் ஒரு தொழிலை துவங்கியவுடன் இந்த தொழிலால் இவ்வளவு கடன் வரும், இவ்வளவு வட்டி செலுத்த வேண்டும், இவ்வளவு காலத்தில் இதை செலுத்தவில்லை என்றால் பிரச்சனை வரும், இந்த தொழில் துவங்கியவுடன் இந்த நபர் வந்து பிரச்சனை கொடுப்பாரோ அல்லது அவரால் இந்த பிரச்சனை வருமோ, கடைசியில் இந்த தொழிலை இழுத்து மூட வேண்டிய ஒரு நிலை வந்துடுமோ என்று தொழிலை துவங்காமலே அந்த தொழிலை இழுத்து மூடக்கூடிய நிலைமைக்கு நம்மளுடைய அதீத சிந்தனை தள்ளிவிடுகிறது. இதற்கு காரணம் அத்தனைக்கும் எதிர்மறையான சிந்தனையாக தான் அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது இந்த அகில உலகத்தில் பல கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் தோல்வி அடைய செய்துவிட வேண்டும், வீழ்ச்சி அடைய செய்துவிட வேண்டும், அவர்களின் திறமையை பறித்து கொள்ள வேண்டும் என்று பலர் இருக்கிறார்கள். ஆனால் அது குறைந்த சொற்பமான அளவிலான எண்ணிக்கைதான். அதை காட்டிலும் உங்களுடைய வளர்ச்சியை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடையாக ஏற்படுத்தக்கூடிய முதல் நபர், உங்களை அழிக்க துடிக்கும் முதல் நபர் என்று சொன்னால் அது நிச்சயமாக உங்களது மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் மட்டும்தான். அதன் காரணமாக தான் பல்வேறு வகையான தடைகளையும் சிரமங்களையும் அதிகமாக சந்திக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும், உறவை விட்டு பிரித்து விட வேண்டும், சொத்துக்களை புடுங்கிவிட வேண்டும் என்று இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டாம் நபர்களாக தான் பார்க்கப்படுகிறார்கள். உங்களை அழிக்க துடிக்கக்கூடிய இரண்டாம் நபர்களாக தான் இருக்கிறார்கள். இவர்களை எதிர்கொள்வதற்கு நமக்குள் இருக்கக்கூடிய இந்த முதல் நபராக இருக்கக்கூடிய நெகட்டிவ் சிந்தனையை அழித்தாலே போதும், மிக சிறப்பாக இரண்டாம் நபர்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் அள்ளி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான சாதகமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ராசிநாதரும் குருவும் இணைந்து இந்த வேளையில் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானத்தை சஞ்சரிப்பது, பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவது அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் மனநிறைவும் அமைதியும் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. பொருளாதார ரீதியாக வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக அமையும். நிச்சயமாக முதலீடுகளை உயர்த்தி மிகப்பெரிய அளவிலான லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எடுத்த காரியங்களை தடையின்றி வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவும் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கின்றனர். அது மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யாராக இருந்தாலும் அவர்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் தோல்வி செய்யக்கூடிய வகையில் வலுவான அமைப்பிலும் பலம் பெறுகின்றனர். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் குருவுடன் இணைந்து சப்தம பார்வையை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க குரு பகவானும் ராசியின் அதிபதியான சுக்கிரனும். எனவே எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய சகாயமான வெற்றி வாய்ப்புகள் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சிரமம் இல்லாமலும் நிறைந்த வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசியின் மீதும் கிடைப்பது மிக பெரிய அளவிலான அற்புதமான வரவேற்கத்தக்க ஒரு பொக்கிஷமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இதைவிட ஆறில் மிகவும் வலுவாக ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலம் வருகிறாருங்க. சனி ஆறில் இருப்பது அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக உங்களை உத்தியோகத்திலிருந்து விரட்டிவிட வேண்டும், தொழிலில் சரிவை ஏற்படுத்திவிட வேண்டும் என கங்கணம் கட்டி திரிபவர்களுடைய சூழ்ச்சியில் நீங்கள் மாட்டிக்கொள்ளாத வகையில் சனி பகவான் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் உங்களுக்கு எதிராக பின்னப்பட்ட சூழ்ச்சி வலையில் அவர்களே மாட்டிக்கொள்வார்கள். நீங்கள் நிறைந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சியும் வெற்றி வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாகவும் எளிய முறையில கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உறுதியாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குடும்ப உறவை விட்டு பிரித்து விட வேண்டும் என உங்கள் மீது போலியான அன்பை வெளிப்படுத்திய நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களது மீது உண்மையான அன்பு கொண்டவர்களை கண்டறிந்து அவர்களை உங்களுடன் வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் லாபத்தில் மோட்சக்காரகரான கேது வலுவாக வலம் வருகிறார். கேது பகவான் லாபத்தில் இருப்பதால் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குடும்ப செலவுகளை எளிதில் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருப்பதால் அவ்வப்போது எதிர்மறையான சிந்தனைகள் ஏற்படலாம். அந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். ஆனால் அதே சமயம் இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சூரியன் இந்த தருணத்தின் இறுதியில் மிக வலுவாக லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் லாபம் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. வித்யாகரகரான புதனும் தொழில் ஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை உறுதியாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஆனால் சந்திரன் இந்த வேளையில் 5, 6, 7, 8 என பல இடங்களை வெளிப்படுத்தினாலும் 8இல் உச்சம் பெற்று அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த வேளையில் கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதே போன்று விரயத்தில் மங்களக்காரகரான செவ்வாயும் இருக்கிறார். தேவையில்லாத எதிர்பாராத பல விரய செலவுகள் ஏற்படுவதோடு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் அவசரப்பட்டு சில சிக்கல்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகலாம். எனவே நிதானத்துடன் இருப்பது நல்லது. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக மாற்றிக்கொள்ள உங்களை அழிக்க துடிக்கக்கூடிய மர்ம நபரை எதிர்கொண்டு மிக சிறப்பான முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ள நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும்.